வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த கொஷின் tnpsc group ஃபோர்ல டூ தௌசண்ட் நைன்டீன்ல கேட்கப்பட்ட கேள்வி. என்ன கேள்வின்னு பார்க்கலாம். A power m minus n, A power m, A power m plus n என்ற பெருக்கு தொடர் வரிசையின் பொது விகிதம் காண்க. ஸோ ரொம்ப சுலபமான கேள்வி, நேரடியான கேள்வியும் கூட. பெருக்கு தொடர் வரிசையின் பொது விகிதம். இப்ப ரெண்டு வரிசை இருக்கு, கூட்டு தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை. கூட்டு தொடர் வரிசையா இருந்தா T two minus T one, அதாவது செகண்ட் டேர்ம்ல இருந்து ஃபர்ஸ்ட் டேர்மை கழிக்கணும். பெருக்கு தொடர் வரிசையா இருந்தா T two by T one, second டேர்ம்ல இருந்து ஃபர்ஸ்ட் டேர்மை வகுக்கணும். அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ நமக்கு வந்து இது பெருக்கு தொடர் வரிசை அப்படிங்கிறதால நம்ம எதை எடுத்துக்கணும்? T two by T one. So இதுல எது சார் டி டூ என்ன சொல்றீங்கன்னு புரியல. ஃபர்ஸ்ட் இருக்கிறது டி ஒன், செகண்ட் இருக்கிறது டி டூ, இது டி த்ரீ. ஓகேவா? Term one, term two, term three எடுத்துக்கிறோம். So T two divide by T one. அப்படியே பாருங்க, டி டூ என்னது? A power m by A power m minus n. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம டிவைட் பண்ண போறோம். எப்படி தான் இதை டிவைட் பண்றது? ரொம்ப சுலபம். பாருங்க, கீழே அடிமானம் ரெண்டும் ஒன்னா இருக்கா? ஓகேவா? நம்ம ஏற்கனவே இதை பத்தி படிச்சிருக்கோம். சரி பரவாயில்ல, இங்க பாருங்க, A power m into A power n, A power m plus n. அதாவது பெருக்கல்ல அடிமானம் ரெண்டும் சமமா இருக்கணும்னா அடுக்குகளை கூட்டிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி அடிமானம் சமமா இருந்து வகுத்தல்ல அடுக்குகளை கழிச்சுக்கலாம். A power m divided by A power n equal to A power m minus n. அப்போ நம்ம இங்கேயும் அதே தான் செய்ய போறோம். இங்க பாருங்க, a power m இங்க மேல அப்படியே இருக்கு. இதுல இருந்து இந்த அடுக்கை கழிக்கணும், அவ்வளவுதான். பாருங்க, கழித்தல் m minus n. ஓகேவா? அப்ப பாருங்க, a power m இந்த மைனஸ் உள்ள போச்சுன்னா minus m minus into minus plus n. ஓகேவா? அப்போ இந்த m m அடிபட்டுரும். ஸோ a power n தான் ஆன்சர். எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு. இது ரொம்ப சுலபமான கணக்கு தான். இந்த கணக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி கணக்குகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்தேகம் ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.